ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப்பில் வாகை சாத்துன்னு ஒரு ஆர்டிகல் பார்த்தா அதை உங்கள்கிட்ட ஷேர் இருந்தால் அந்த வீடியோ கேரள மாநிலம் குருவாயூரில் ஸ்ரீ குருவாயூரப்ப ஆலயத்தில் காலை மூன்று மணிக்கு நிர்மாலிய தரிசனமுக்கான பக்தர்கள் காத்து கிடப்பார்கள் ஆலய கதவு திறந்தவுடன் பக்தர்கள் அனைவரும் முண்டி அடித்து கொண்டு அம்மே நாராயணா கிருஷ்ணா குருவாயூரப்பா என்று அழைத்துக்கொண்டு திருச்சநதி நோக்கி ஓடுவார்கள் அங்கு ஸ்ரீ குருவாயிரப்பன் முதல் நாள் இரவு சாத்தப்பட்ட சந்தன காப்பு ஆடை ஆபரணங்களுடன் குழந்தை கண்ணனாக காட்சி தந்து பக்தர்களை வைசியிலிருக்க வைப்பான் ஓரிரு நிமிடங்களில் அவனது அலங்காரங்கள் கலையாள களையப்பட்டு உடனடியாக தைலாபிஷேகம் நடைபெறும் தைலாபிஷேகம் செய்தவுடன் வாகை மரத்தின் பட்டையை இடித்து தயாரிக்கப்படும் பொடியை குருவாயிரப்ப திருமணியில் போட்டு எண்ணெய் போக நன்றாக தேய்க்கிறார்கள் இதைத்தான் வாகை சார்த்து என்கிறார்கள் அதன்பின் தங்கக்கூடத்தில் இருக்கும் புனித நீரால் திருமு காட்டுகின்றனர் அதன்பின் அலங்காரம் செய்யப்படுகிறது திருமுடியில் மயில் பீலி அணிந்து கையில் வெண்ணை ஏந்தி சிறிய சிவப்பு நிற கோவணம் தரித்து புல்லாங்குளுடன் பாலகோபால் ஸ்ரீ குருவாயிரப்பன் பக்தர்களுக்கு தரிசனம் தந்து அருள் பாதிக்கிறான் இந்த அபிஷேக தித்தமும் தைலம் பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி பெற்றவை என்று பக்தர்கள் நம்புகின்றனர் இந்த வாகை சாத்து வழிபாடு பற்றி ஒரு கதை கூறப்படுகிறது ஒரு காலத்தில் தாய் தந்தை யார்மின்றி ஆதரவற்ற நிலையில் இருந்த காஷு என்ற பத்து வயது சிறுவன் போல் மூன்று தினங்கள் உணவில்லாமல் இருக்க நேரிட்டுதான் பசியின் கொடுமையை தாங்கவில்லாதவன் அருகிலுள்ள நதிக்கு சென்று அதில் மூழ்கி தன்னை மாய்த்து கொள்ள நினைத்தான் அப்போது நாரது முனிவர் அவன் முன் தோன்றி ஒரு பாத்திரத்தை கொடுத்து அவன் விரும்பும் போதெல்லாம் அந்த இருந்து உணவை கட்டும் என்று கூறினாராம் அதிலிருந்து அவனும் தேவையான போதெல்லாம் உணவை வர வைத்து சாப்பிட்டு பசியாற்றிக் கொண்டிருந்தான் இந்த நிலையில் ஒரு நாள் காஷுக்கு மிகவும் பேராசை ஏற்பட்டது மீண்டும் தான் தண்ணீரில் மூழ்குவது போல் நடித்து நாரத முனிவர் வர வைத்து வீடு செல்லும் பண்ணுவட்டு அடையலாம் என்று நினைத்தான் அதன்படி நதியில் சென்று அவன் மூழ்கிய போது நாரத முனிவரும் வரவில்லை அக்ஷய பாத்திரத்தையும் காணவில்லை பேராசையால் தனக்கு நேர்ந்த துயரத்தை எண்ணிய காஷு இறைவனின் புனித பெயர்களை உச்சரித்து அவன் தியானத்திலேயே தனது வாழ்நாளை கைக ஆரம்பித்தான் அவனது நிலையைக் கண்டு வருந்திய லட்சுமி தேவி உடனடியாக அந்த சிறுவனுக்கு உதவி செய்யுமாறு பகவானிடம் மெண்ட அவரும் அதற்கு இணங்கினார் சுய நினைவு எழுந்து மயங்கி கிடந்த காஷுவுக்கு பகவான் காட்சி கொடுக்க அவன் எழுந்து நின்று தன்னை அவரது திருவடிகளில் ஆட்கொள்ளுமாறு வேண்டினான் திருமாலும் அதை ஏற்றுக்கொண்டு கலியுகத்தில் நீ ஒரு வாகை மரமாக பிறப்பாய் அப்போது நான் குருவாயூர் கோவிலில் குருவாயூரப்பனாக காட்சி தருவேன் ஒவ்வொரு நாளும் காலையில் எனக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் முடிந்தவுடன் என்னை வாகை தூளினால் தேய்த்து தூய்மை செய்வார்கள் அந்த வகையில் நீ எனக்கு சேவை செய்வாய் இந்த வாகை சார்ந்த என் நல்லெண்ணெய் வாகை ஓடி அபிஷேக தீர்த்தம் மூலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களின் தோல் நோய்களும் தீரும் என்று கூறி சிறுவன் காசுவையும் ஆசீர்வதித்து மறைந்தார் இவ்வாறுதான் குருவாயூர் திருத்தலத்தில் குருவாயூர் பணக்கு வாகை சாத்து வழக்கம் ஏற்பட்டது